அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு 2025ஆம் ஆண்டு இந்த மாதம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வானத்தில் அதிசார குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதிசார குரு பெயர்ச்சி வானத்தில் நடைபெறுகிறது. இது ஒரு 50 நாட்கள் இருக்கிறது. அந்த குரு கிரகம் வானத்தில் தன்னுடைய ராசி வீட்டிலிருந்து, தன்னுடைய மிதுன ராசியிலிருந்து அவர் கடக ராசியை நோக்கி வேகமாக சுழன்று கடக ராசிக்குள் நுழைகிறார். ஒரு 50 நாள் மட்டும் கடக ராசிக்குள் இருப்பார். அதற்கு பிறகு மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் மிதுன ராசியிலே அவர் சென்றுவிடும். அந்த கிரகம் மிதுன ராசியை வந்து இருக்கும். இந்த 50 நாள் மட்டும் கடக ராசிக்குள் இருக்க போகிறது. சரி, இந்த அதிசார குரு பெயர்ச்சி 50 நாட்கள் வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து 50 நாட்கள் எந்தெந்த ராசிக்கு 20 முதல் 30% தான் இந்த ராசி பலன் என்பது. குரு பெயர்ச்சியாவது எல்லாம், குரு பெயர்ச்சி இதெல்லாம் 20 முதல் 30% தான் ராசி பலன். மீதி 70% பலன் வந்து உங்களுடைய பிறந்த ஜாதக அடிப்படையில், தசாபுக்தி அந்தர அடிப்படையிலே மீதி 70% பலன் நடைபெறும். இந்த 20 முதல் 30% பலன் தான் இந்த ராசி பலன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இந்த குரு பெயர்ச்சியால் இப்போ நடக்க அக்டோபர் 18லிருந்து நடக்க போகின்ற இந்த அதிசார குரு பெயர்ச்சி 20 முதல் 30% மகிழ்ச்சியை யாருக்கு தரப்போகிறது, எந்த ராசிக்கு தரப்போகிறது என்பதை இப்பொழுது விளக்குகிறேன். முதல் ராசி, அவர் குரு கிரகம் மாபெரும் சுபகிரகம், மிகப்பெரிய கிரகம். அப்போ அந்த குரு கிரகம் எந்த ராசிக்குள் நுழைகிறது என்றால் முதலில் கடக ராசிக்குள் நுழைகிறது. கடக ராசி என்பது மனதை குறிக்கக்கூடியது. அப்போ கடக ராசிக்குள் அது நுழையும் ஒரு சுபகிரகம், மாபெரும் சுபகிரகமான குரு நுழையும் பொழுது கடக ராசிக்காரர்கள் அனைவருக்கும் 20 முதல் 30% கண்டிப்பாக மகிழ்ச்சியை தந்தே தீரும். ராசிக்குள் சனி நுழைந்தால்தான் இருள் சூழ்ந்து மனம் பாதிப்படைய செய்யும். சுபகிரகமான குரு நுழையும் பொழுது மகிழ்ச்சியை தரும். கடகராசிக்கு மகிழ்ச்சி 20 முதல் 30% மகிழ்ச்சியை வருகின்ற அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 5 வரை 30% மகிழ்ச்சியை மனசு வந்து 30% மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்ல ஒரு தைரியத்தையும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் 30% மனமகிழ்ச்சியும் தரக்கூடியதாக கடகராசி ஒருத்தர் கடகராசிக்கு 30% ஏற்பட போகிறது. அடுத்து சிறப்பு ஒரு அடுத்து எந்த ராசியை பார்க்கிறது என்றால், அந்த குரு கிரகத்துடைய ஒளி வீச்சு எங்கு விழுகிறது என்றால் விருச்சிக ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக, டைரக்ஷன் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அதே போன்று மகிழ்ச்சியான சம்பவங்கள் 20 முதல் 30% நடைபெறப் போகிறது.
அதற்கடுத்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக நேரடியான நேர்பார்வை வீச்சாக அவர் மகர ராசியை பார்க்கிறார். கடக ராசியிலிருந்து மகர ராசிக்காரர்களுக்கு 30% மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. அதற்கடுத்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மூணாவது டைரக்ஷன் ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியை பார்க்கிறார். மீன ராசியின் இளைய பருவத்தினருக்கு இப்பொழுது ஜென்ம சனி நடந்து கொண்டு அவர்களுக்கு ஆசைப்பட்டது எதுவும் கிடைக்காமல் தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது மீன ராசிக்கு இளைய பருவத்தினருக்கு. எனவே அந்த இளைய பருவத்தினருக்கு இப்பொழுது இந்த குரு பார்வை ஒரு வகையில் அந்த மன அழுத்தங்கள் குறைய ஆரம்பிக்கும். 30% குறைய ஆரம்பிக்கும். ஒரு 30% மகிழ்ச்சியை தரும் மீன ராசிக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த அதிசார குரு பெயர்ச்சி 50 நாட்கள் அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 5 வரை இந்த மூன்று ராசிக்கு மட்டும் 30% மகிழ்ச்சியை தரப்போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.